மக்களே, இதுதான் போத்தனூர். பாருங்க, நம்ம போத்தனூர்லேருந்து போயிட்டுருக்குறோம். நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. உங்கள் சப்ஸ்கிரைபர் ஆதரவோடு, உங்களுடைய ஆதரவோடு நாங்கள் கிளம்பிட்டுருக்குறோம். பாருங்கள், வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. தனியாக தான் போயிட்டுருக்கேன், வண்டியில் தான் போயிட்டுருக்கேன். கொஞ்சம் தான் இருக்குது, போய் எடுத்துகிட்டு வந்துடலான்னு கிளம்பிட்டேன். பாருங்கள் மக்களே, நம்ம இப்போ வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு உங்கள் ஆதரவோடு. பாருங்கள், ரோடு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வாங்க, நீங்களும் நம்ம கூட சேர்ந்து பயணிக்கலாம். ஓகே, வாங்க சப்ஸ்கிரைபர்களே, நீங்களும் நம்மளோடு சேர்ந்து பயணிக்கலாம். வாங்க மக்களே, நீங்களும் நம்மளோடு வாங்க. அப்படியே நம்ம போகலாம் வாங்க. நம்ம வியாபாரத்துக்கு கூட கூட கூட்டிகிட்டு போகிறேன். வாங்க மக்களே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. இதெல்லாம் சைடில் இருக்கிற கடையெல்லாம் பாருங்கள். சரி, அங்கே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மக்களே, நல்லா இருக்கிறீங்களா? இப்போ என்ட்ரன் வீடியோவுக்கு முதல்ல நான் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். வாங்க, நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு தனியாக. பாருங்க, நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. வாங்க, எங்களோட நீங்களும் வாங்க. பாருங்க, நம்ம வியாபாரத்துக்கு செஞ்சேரி மலைக்கு போகிறோம். வாங்க, அன்னைக்கு போன இடத்துக்கு தான் போகிறோம். வாங்க, நீங்களும் வாங்க. பாருங்க, எல்லாம் எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. சும்மா கொஞ்சமாக இருக்குனாங்க, முடிஞ்ச அளவு வண்டியிலே கொண்டு வர பார்க்கலாம். நிறையா இருந்தால் ஆட்டோ பிடிக்கணும், கொஞ்சமாக இருந்தால் வண்டியிலே கொண்டு வந்துடலாம். ஓகே மக்களே, பாருங்க, போயிட்டுருக்குறோம். வாங்க, நம்ம அங்கே போகிற வழியில் நல்லா இயற்கை காட்சி நிறைந்த பகுதியில் உங்களை மீட் பண்ணுறேன். போகிற வழியில் உங்களுக்கு பசுமையான இடத்துல நின்று உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். வாங்க. அது போக நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க, நல்ல நல்ல கமெண்ட் பண்ணுறாங்க. அதை படித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்ன மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க. பாருங்கள், நம்ம எல்என்டி பைபாஸ் போயிட்டுருக்குறோம். வாங்க மக்களே, நீங்களும் கூட. ஓகே மக்களே, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. டவர் பாருங்க, எத்தனை பெருசு. வா, பெரிய டவர். உங்களுக்கு ஃபோனில் பார்க்கும்போது சின்னதாக இருக்குது, நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக இருக்கும். நான் சவுண்டாக பேசுறது தப்பாக நினச்சிக்காதீங்க. என்கிட்ட மைக் இல்லை, மைக்கு கொண்டு வர மறந்துட்டேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ பாருங்க டவரு.
இங்க பாருங்க, டவர் என்ன பெருசுன்னு பார்த்தீங்களா? வாங்க மக்களே, நம்ம போயிட்டுருக்குறோம். பாருங்க, ரோடு அழகாக இருக்குது, அதான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது வந்து போத்தனூர் டு செட்டிப்பாளையம் போகிற ரோடு. கோயம்புத்தூர்லேருந்து போத்தனூர் வந்தீங்கன்னா போத்தனூர்லேருந்து செட்டிப்பாளையம் போகிற ரோடு. அங்கே வந்தீங்கன்னா இந்த ரோடு வரும் பாருங்கள். எல்என்டி பைபாஸ்லேருந்து பிடிச்சிங்கன்னா நேராக செட்டிப்பாளையம் போய் சென்றடையும். செட்டிப்பாளையம் போய் நம்ம அங்கேருந்து நம்ம கிளம்பிடுவோம். பாருங்கள் மக்களே, எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே காடு தான். இங்கெல்லாம் ஒன்றும் டெவலப் ஆகலை. சிட்டியில் டெவலப் ஆயிடுச்சு, இங்கே ஒன்றும் வில்லேஜில் டெவலப் ஆகலை. பாருங்கள். ஓகே மக்களே.
மக்களே, இப்போ வந்து கிளம்பிட்டு இருக்கும்போது சரி டீ குடிச்சிட்டு போயிடலான்னு பாருங்க, ஒரு டீ கடையில் வந்து உட்காந்துட்ருக்கோம். பாருங்கள், நான் மட்டும் தான் உட்காண்ட்ருக்கேன். பாருங்கள், ஒரு போண்டா ஒரு பஜ்ஜி வாங்கினேன். பாருங்கள் மக்களே, மெயின் ரோட்டில் போயிட்டுருக்கும்போது ஒரு கடையை பார்த்தேன். இங்கே பாருங்கள், அந்த பஜ்ஜியை வந்து புளிஞ்சா எண்ணெயை பாருங்கள் மக்களே. ஐயோ, நான் எப்பயுமே பஜ்ஜி வாங்கினா எண்ணெய் புளிஞ்சா சாப்பிடுவேன். அது எண்ணெய் பலகாரம் அதிகமாக சாப்பிட மாட்டேன், ஏதோ ஒரு நாள் சாப்பிடுவேன். ஏன்னா ஏற்கனவே உடம்பா இருக்குது, இன்னும் உடம்பாச்சுன்னா அவ்வளோதான். பாருங்கள் மக்களே, ஒரு டீ ஒரு பஜ்ஜி குடிச்சிட்டு ஒரு போண்டா சாப்பிட்டு ஜம்முன்னு கிளம்புனேன். சரி போண்டா தான் டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு பார்த்தா அதுலேயும் எண்ணெயாக தான் இருந்தது. சரி சாப்பிட்ட வரைக்கும் சாப்பிட்டு கிளம்பிடலான்ட்டு டீ குடிச்சிட்டு கிளம்பலான்னு டீ குடித்தேன். டீ பரவாயில்ல மக்களே, மொத்தமாக சேர்த்தி 38 ரூபா ஆச்சு மக்களே. பரவாயில்ல, ஒரு டீ 2 போண்டாக்கு பரவாயில்ல ரேட்டு. என்ன பண்ணுறது, எல்லா ரேட்டு விலைவாசி ஏறிடுச்சு. பாருங்கள், இந்த கடையில் தான் டீ குடித்தேன். பாருங்கள் மக்களே, பார்த்தீங்களா? டீ சொல்லக்கூடாது, நல்லா தான் இருந்தது டீ.
இங்கே பாருங்கள் மக்களே, இது என்னமோ புதுசாக ஒரு செடி புதுசாக இருக்குது. என்ன செடின்னு தெரில, ஒன்று எடுத்துகிட்டு போய் பார்க்கலாம். என்ன பலன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எல்லா பக்கம் இருக்குது மக்களே. பார்த்தீங்கன்னா தெரியும், டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். அந்த டீ கடை பக்கத்தால் உங்களுக்கு ஒரு பழத்தை காட்டினேன், செடி காட்டினேன்.
அது என்ன செடின்னு சொல்லுங்கள், அந்த பழம் என்ன பழம்னு சொல்லுங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முள்ளு முள்ளாக இருந்தது மேலே. அது என்னமோ இது மாதிரி இருக்குது, என்ன பழம்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த பழம் நான் இப்போ தான் பார்க்குறேன். இப்போ தான் இந்த பழமே நானே பார்க்குறேன். அதிசயமாக இருக்குது. சும்மா ரோட்டில் கிடக்குது. இந்த மாதிரி பழத்தை உங்களுக்கு நேரில் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, thank you மக்களே. போயிட்டுருக்குறோம், செட்டிப்பாளையத்து பக்கத்தால் போயிட்டுருக்குறோம். வாங்க போயிட்டு அங்கே இயற்கையான சூழ்நிலை பசுமையான இடத்துல உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க மக்களே, மெதுவாக தான் போய் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். தப்பாக நினைக்காதீங்க, ஹெல்மெட் போட்டிருக்கிறேன். யாரும் தயவு செய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாம் சேஃப்டி பண்ணிட்டு தான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா 20ல் போயிட்டு தான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். ரொம்ப ஸ்பீடாக இருக்குது தெரியும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு, ஆனால் 20ல் போயிட்டுருக்கிறேன். ரொம்ப ஸ்பீடாக கம்மியாக தான் போயிட்டுருக்கேன். உங்களுக்கு வீடியோ லென்த்தாக வரும், பாருங்கள். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே, வால்யூம் ஏதாவது நான் பேசுகிறதா உங்களுக்கு கொஞ்சம் இறைச்சலாக இருந்தால் மன்னிச்சுக்கங்க. நான் மைக் கொண்டு வரல. ஓகே, இங்கே பாருங்கள், ஃபுல்லாக காடு தான் மக்களே. பாருங்க, எல்லா பக்கம் காடு தான். இன்னும் இதெல்லாம் டெவலப் ஆகணும், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஆகிட்டு இருக்குது. ஓகே மக்களே, வாங்க நம்ம அங்கே வேறு இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு நிப்பாட்டிட்டு உங்களுக்கு பேசுகிறோம். மக்களே இங்கே பாருங்கள், வானத்தை பாருங்கள், மேகமூட்டமாக இருக்குது. இன்றைக்கி ஏதோ மழை வர மாதிரி இருக்குது. பாருங்க, பார்த்தீங்களா? மேலே சுற்றிட்டு வருது நைட்டாக. பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்குது. அது மழை வர மாதிரி தெரியுது, என்னன்னு தெரியல மக்களே. ஓகே, வாங்க நம்ம போகலாம்.
மக்களே இங்கே பாருங்கள், நம்ம இப்போ போத்தனூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ செட்டிப்பாளையம் வந்தாச்சு. செட்டிப்பாளையம் வழியில் வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். இது வந்து செட்டிப்பாளையம் போகிற ரோடு. ஓகே மக்களே பாருங்கள், நான் மெயின் ரோட்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இது வந்து செட்டிப்பாளையம் போகிற ரோட்டில். இந்த ஏரியாலாம் ஒன்றே நல்லா
ஊரில் ஒன்று விவசாயம்லாம் பயங்கரமாக இருக்கும். இந்த ஊரில் வந்து கிளைமேட் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் பச்சை பசேல்னு இருக்கும். போகிறப்போ காட்டுறேன் பாருங்கள். போக போக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இங்கே வறண்டு கிடக்குது, இங்கெல்லாம் வறண்டு தான் கிடக்குது. ஆனால் போக போக உங்களுக்கு காட்டுறேன், நல்லாயிருக்கும் பாருங்கள். ஓகே மக்களே, வாங்க நான் போகலாம். போய் போக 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 உங்களுக்கு காட்டுறேன்.
மக்களே வாங்க, நம்ம போயிட்டுருக்குறோம் பாருங்க. நான் போகிற வழியில் உங்களுக்கு நான் இன்னொரு அதிசயத்தை காட்ட போகிறேன். அப்படியே ஒரு செடியை ஒன்று காட்டினா அடுத்தது இன்னொரு அதிசயத்தை காட்ட போகிறேன் பாருங்கள். இந்த ரெண்டுமே நான் பார்த்தது இல்லாத அதிசயம் ஒன்று தான். அது என்னென்னு பாருங்கள். வாங்க பாருங்கள், இதுதான் ஊர். இந்த ஊர் தாண்டி போயிட்டோம்னா சுற்றி விவசாயம்தான். சுற்றி இடமா வறண்ட பூமியாக இருக்கும். சில இது வந்து விவசாய பூமி, இடத்த பூமியாக இருக்கும் பாருங்கள். ஓகே மக்கள், இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இன்னும் நல்ல ஒரு சூப்பரான வீடியோவில் வேணும்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், பார்ட் 2வில். ஓகே.